ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ, அத்தியாயம் 65. உன்னை உனக்காகவே ஏற்றுக்கொள்ளும் காதலன் கிடைக்கும் போது உனக்கு என்ன கவலை? நான் குடித்ததால் தான் அந்த குற்றம் நடந்தது. சதா என்னை பலமுறை குடிக்காதே என்று வார்ன் பண்ணினார். நான் தான் கேட்கலை. நான் மட்டும் அன்று சுய உணர்வில் இருந்திருந்தா ஒன்று தப்பித்து இருப்பேன், இல்லை என் கையால் கொன்று இருப்பேன் அவனுங்களை என்று ஆத்திரமாக சஞ்சனா சொல்ல, நீ செய்தால் என்ன, உன் அண்ணன் செய்தால் என்ன? அவனுங்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது, பிறகு என்ன? என்னது தண்டனையா? என் அண்ணன் கொடுத்தாரா? எப்ப என்று அவள் ஆச்சரியமாக கேட்க, ஆமா, முகிலன் அண்ணாதான் அந்த 3 பேருக்கும் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை கொடுத்து விட்டாரே. அவர்களை பற்றி போலீஸில் சொன்னால் வேஸ்ட்டு. பாவம், காவல்துறையும் என்ன செய்யும்? சில நேரங்களில் அவர்களின் கண்களும் காதுகளும் வாயும் கையும் பணத்தாலோ பதவியாலோ கட்டப்படுகிறது. ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் மூலம் அந்த 3 பேரை பற்றியும் அவர்களின் பழக்க வழக்கம், எங்கே போகிறார்கள் என்று அனைத்தையும் தெரிந்து கொண்டு உன் அண்ணனுக்கு வேண்டிய ஆள் மூலம் ஒரு நாள் அவர்கள் மூவரும் நன்றாக குடித்துவிட்டு ஒன்றாக ஒரே காரில் வந்தபோது விபத்தை ஏற்படுத்தி விட்டார். டிரைவர் சரணடைந்து விட்டார். கேஸ் நடக்கிறது. உன் அண்ணன் தான் மறைமுகமாக வக்கீல் வைத்து நடத்துகிறார். விபத்தில் ஒருத்தனுக்கு ஒரு கால் முழங்காலுக்கு கீழே இல்லை, இன்னொருத்தனுக்கு இடுப்பில் பலத்த அடி. அவனால் இனி கல்யாணமே பண்ண முடியாது, மனைவியை கூட அவனால் தொட முடியாது. இன்னொருத்தனுக்கு பார்வை அரைகுறையாகத்தான் தெரிகிறது. கண்ணாடி உடைந்து அவன் கண்களில் குத்திவிட்டது. கடந்த 8 மாதமாக அவர்கள் மூவருமே சிகிச்சை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்மூர் காவல்துறை குற்றம் செய்தவர்களை கண்டுபிடிக்காமல் விட்டுவிடுமா என்ன? அங்கே இங்கே பிடித்து உன் அண்ணன் கிட்ட வந்துட்டார் அந்த இன்ஸ்பெக்டர். உன் அண்ணனை பார்த்த உடனே எதனால் உன் அண்ணன் அதை செய்ய சொன்னார் என்று புரிந்து கொண்டார். அன்று நீ பாதிக்கப்பட்ட போது இருந்த அதே இன்ஸ்பெக்டர் தான். அந்த 3 பேரும் செய்யும் அட்டகாசம் அவருக்கும் தான் தெரியுமே. ஒளிந்தான்கள் என்று விட்டுவிட்டார். உன் அண்ணன் மேல் குற்றம் சுமத்த சரியான ஆதாரமும் இல்லையே. மேலும் அவனுங்களுக்கு இந்த தண்டனை தேவைதான் என்று விட்டுவிட்டார். உன் அண்ணன் யாருக்காக இப்படி செய்தார்? உனக்காக மட்டுமில்லை, பணமும் அதிகாரமும் பதவியும் இருக்கும் திமிரில் ஆடும் அவர்களால் மேலும் வேறு எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் செய்தார். நீ சதாவின் காதலை கெட்டியாக பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. இனி அந்த விபத்தை பற்றி நினைக்காதே.
வா, கூடிய சீக்கிரம் உனக்கு திருமணம். இப்ப நாம போகலாம் என்று சஞ்சனாவை இழுத்து கொண்டு சென்றாள் ரேகா. திருமணம் முடிந்து முகிலனும் யாத்விகாவும் சஞ்சனாவும் விருந்து உண்டு கிளம்பும் போது அவர்கள் அருகே வந்து சதானந்தன் முகிலனிடம், உங்க தங்கச்சியை எனக்கு கட்டித்தாங்க, நான் நல்லா வச்சு வாழ்வேன் என்றான். இந்த வார்த்தையை நீ சொல்லத்தான் 2 வருடம் நான் காத்திருந்தேன். என் உதவியை உன் தோழி மூலம் செய்ய நினைத்ததை தடுத்து விட்டாய். நீயே உன் உழைப்பால் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டாய். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் தங்கைக்கு என் பணத்தால் என் செல்வாக்கால் எத்தனையோ மாப்பிள்ளைகளை கொண்டு வர முடியும். ஆனால் அவள் மேல் உள்ள காதலுக்காக 4 வருடம் கடுமையாக உழைத்து உன் குடும்பத்தாரை பொருளாதாரத்தில் உயர்த்தி விட்டாய். உன் அம்மா அப்பாவை நினைத்துத்தான் எனக்கு குற்ற உணர்வாய் இருக்கு என்று முகிலன் சொல்ல, எனக்கு அப்படி எதுவும் இல்லை. பெற்று வளர்த்து படிக்க வைத்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்துவிட்டேன். இனியும் ஒரு மகனாக செய்வேன். ஆனால் அவர்களுக்காக என் காதலை இழக்க மாட்டேன். என் குடும்பத்தோடு வந்து என்னால் பெண் கேட்க முடியாது. அம்மா அப்பாவிற்கு பயந்து என் தங்கச்சிகளும் தம்பியும் கூட வர முடியாது. நான் தனி ஆள்தான். இப்ப என்னை உங்க குடும்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான் சதானந்தன். அதை கேட்ட சஞ்சனா வாய்மூடி கதறி அழுதாள். அவள் கண்ணீரை கண்டவன், உன் அழகை உன் திமிரை ரசித்த இந்த கண்களுக்கு உன் அழுகையை காணும் சக்தி இல்லை சனாமா, அழாதே. எத்தனை பெண்கள் திருமணத்திற்கு பிறகு புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் சண்டை வந்து பிறந்த வீட்டிற்கே போக முடியாமல் வருட கணக்காக இருக்காங்க. நானும் அப்படி ஒருத்தனா இருந்துட்டு போறேன். இன்னும் சில காலங்கள் போனால் எல்லாம் மாறிவிடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான். ரொம்ப நல்லது சதானந்தன், நான் ஊருக்கு போய் நாள் குறித்து விட்டு ஃபோன் பண்றேன். சரி மச்சான், எனக்கு 15 நாளில் திரும்பணும் என்றான். ஆமா ஆமா, சஞ்சனாவின் விசாவில் பார்த்தேன் என்ற முகிலன் சதானந்தன் மற்றும் தோழி ரேகாவுடன் குடும்பத்தோடு விடைபெற்று அவன் காரில் ஏறினார்கள். காரில் ஏறும் கடைசி வினாடி சஞ்சனா திரும்பி சதானந்தனை பார்க்க கட்டை விரலை உயர்த்தி காட்டியவன் ஒரு பறக்கும் முத்தத்தையும் விட்டான். அந்த நொடியில் சஞ்சனாவின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. இதை முகிலனும் யாத்வியும் பாராமல் பார்த்து பூரித்து போனார்கள். சஞ்சனா குடித்தது தப்புத்தான். அதற்காக அவளை கொடுமைப்படுத்திய அந்த மாதிரி கயவர்களுக்கு கொடுத்த தண்டனையும் சரிதான் என்று தோன்றியது. அன்று இரவு முற்றத்தில் கூடிய குடும்ப உறவுகள் முன் முகிலன் சதானந்தனின் காதலையும் இப்போது அவன் சஞ்சனாவை திருமணம் செய்ய கேட்பது பற்றியும் கூறினான். கோமலவல்லி உடனே நாளைக்கே கல்யாணத்தை முடித்து விடுவோம் என்று பரபரக்க அவரை வெறுப்புடன் பார்த்த முகிலன், உங்க பொண்ணு என்பதற்காக உடனே சரி என்கிறீர்கள். அதே நேரம் உங்க மகனுக்கு இப்படி ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை கட்டுவீங்களா என்று கேட்க, அது அது எப்படி முடியும் என்று கோமலவள்ளி திணற, பிறகு இப்ப மட்டும் கிடைத்தான் ஒரு அப்பாவி என்று அவன் தலையில் மிளகாய் அரைக்க பார்க்குறீங்களா என்று கடுமையாக கேட்டவன் தாயை முறைத்துவிட்டு தம்பிகளிடம், நான் முறைப்படி போய் சதாவின் அம்மா அப்பா கிட்ட பேசினேன். அவங்க மன வருத்தத்தையே சொன்னாங்க. அமைதியாக கேட்டுக்கொண்டேன். அதே மாதிரி அவர் தங்கச்சிகளின் மாமியார் வீடுகளுக்கு சென்று பேசினேன். ஏனென்றால் பெண்ணை கொடுத்தவர்கள் பெண்ணை எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இவருடைய செயலால் ஏதாவது பாதிப்பு வரக்கூடாது இல்லையா, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு. அதனால் நானே போய் அவங்க மாமியார் வீடுகளில் பேசினேன். அவர்கள் பெரிதாக எதிர்க்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை. எங்கள் மருமகள்களுக்கு பிறந்த வீட்டு சீர் என்று சபையில் செய்தால் போதும். அந்த பையனின் குடும்ப வாழ்க்கை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பலை என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு இப்போ ஓரளவு நிம்மதியாக இருக்கு. அவருடைய அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் செய்யக்கூடாது சொல்லிவிட்டோம். இனி அவர்கள் பாடு, அவங்க மகன் பாடு. இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் நாள் குறித்து விட்டேன். நம்மூர் கோவிலில் திருமணத்தை வைத்துக் கொள்வோம். முக்கியமான சொந்தங்களுக்கு மட்டும் சொல்வோம் என்றவன் தம்பிகள் தம்பி மனைவிகளுக்கு வேலையை பிரித்து கொடுத்தவன், யாது நீ தான் பிள்ளைகளை பொறுப்பாக பார்த்துக்கணும் என்றான். அவள் லேசாக புன்னகைத்தாள். என்னடி சிரிப்பு என்று அவன் சைகையில் கேட்க, அவள் அழகாக வெட்கப்பட்டு தலை குனிய, இவ எதுக்கு இப்ப என்ன இப்படி படுத்துறா, இவ இப்படி வெட்கப்பட்டால் நான் எப்படி தள்ளி நிற்பேன் என்று அவன் சைகையில் காட்ட, இதை கண்ட நிஷாந்தி கணவனின் காதருகே குனிந்து, அங்கே பாருங்க உங்க அண்ணனோட ரொமான்ஸை, நீங்களும் தான் இருக்கீங்களே, காதலித்து கல்யாணம் பண்ணினவர், எப்பவாவது இப்படி செய்திருக்கீங்களா என்று கேட்க, ஏய் என் அண்ணன் இப்பத்தான் ஏதோ கொஞ்சம் சிரித்து சந்தோஷமா இருக்காரு, நீ உன் கொல்லிக்கண்ணை வைக்காத தாயே, நீ என்ன பார் என்று சொல்ல, அடடா நீங்க கழுதையா? என்னது கழுதையா? ஆமா, கழுத படத்தை போட்டு அதில் என்னை பார் யோகம் வரும் என்று போட்டிருப்பார்கள் என்று நமட்டு சிரிப்பாக சொல்ல, கொன்னுடுவேன் என்று அவன் பல்லை கடிக்க, அவளோ கண் சிமிட்டி உதட்டை கடிக்க, அவ்வளவுதான். நிலவன் அப்போதே மயங்கி போனான். அடுத்த ஜோடியோ அண்ணன் பேசுவது காதில் விழுந்தாலும் அவரவர் மடியில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் மகன்களின் தலையை வருடி விட்டபடி ஒருவரை ஒருவர் நிம்மதியாக கண்களால் தங்களின் நிறைவை காட்டினார்கள். ஆமாம், இப்போது தங்களுக்கு பிள்ளை இல்லை என்ற எண்ணமோ பிள்ளைகள் வேண்டும் என்ற ஏக்கமோ அவர்களுக்கு இல்லை. பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்தார்கள். அதுவே மலரவனுக்கும் மாலதிக்கும் நிறைவாக இருந்தது. மறுநாள் முதல் திருமண வேலைகள் மளமளவென்று நடந்தது. கோமளவல்லி மகளின் நகைகளை எடுத்து வைத்து, இதில் ஏதாவது மாடல் உனக்கு பிடிக்கலையா? பழைய மாடலா இருக்கு என்று தோன்றினால் மாற்றி விடுவோம் என்று சஞ்சனாவிடம் கேட்க, அவளோ வேண்டாம்மா, உன் ஆசைக்காக திருமணத்தன்று மட்டும் போட்டுக்கொள்கிறேன் என்றாள். அப்புறம் என்று கேட்க, எனக்கு அமெரிக்காவில் இதெல்லாம் தேவைப்படாது, சதா வந்த பிறகு அண்ணன் கிட்ட கேட்டு சொல்கிறேன் என்றாள். முக்கிய உறவுகளுக்கு திருமண அழைப்பிதழ் கொடுத்தார்கள். கோமளவல்லி நந்தினிக்கு கொடுக்க சொல்ல முகிலனுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் மனைவிக்காக மலரவனிடம் கொடுத்து அனுப்பினான். ஆமாம், யாத்விகா தன் அக்கா நந்தினியை இப்போதும் பிரியமாகத்தான் நினைத்தாள். அவ எதுக்குடி? அவ வந்தால் உன்னை வேலைக்காரி மாதிரி நடத்துவா, எனக்கு கோபம் வரும். அப்படியா? பாட்டி இறந்தப்ப அவங்க அப்படித்தானே செய்தாங்க. அப்ப என்ன பண்ணுனீங்க? சும்மா தானே வேடிக்கை பார்த்தீங்க. இப்பவும் அப்படியே பாருங்க என்றாள். பழி வாங்குறியாடி என்று முகிலன் மீசையை முறுக்கிவிட, பாவம் நம்ம யாத்வி. அடுத்த நிமிடம் அவள் கணவனின் அந்த மேனரிசத்தில் மயங்கி சொக்கி போய் நின்றாள். அந்த கள்வனோ தன் ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி அவளை இன்னும் தன் மயக்கத்தில் ஆழ்த்தினான். அங்கே சஞ்சனாவின் வீட்டில் மாமியாரும் மருமகளும் திருமணத்திற்கு கிளம்பினார்கள். இப்பவே எதுக்குடி போற என்று நந்தன் எகிற, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் தாலி கட்டும்போது போகணுமா என்று நக்கலாக கேட்க, 2 நாள் முன்னால் போனால் பத்தாதா? ஞாயிறு அன்னைக்கு கல்யாணம், இப்போ வியாழன் எப்போ போகிறது என்று கோபமாக கேட்டாள்.